இங்கிலாந்தில் சபிக்கப்பட்ட 17ஆம் நூற்றாண்டைச் சேர்ந்த பேய் நாற்காலி பல உயிர்களை காவு வாங்கியுள்ளதாக தகவல்கள் உலா வருகின்றன. பேய் படங்களை மிஞ்சும் உண்மையான சம்பவம் குறித்து விவரிக்கிறது இந்த தொகுப்பு.
காஞ்சூரிங் போன்ற பல பேய் படங்களை பார்த்திருப்போம். சேர்களில் அமர்ந்து பேய் ஆடும் காட்சிகள் நம்மை சில்லிட வைக்கும். திரைப்படங்களில் பார்க்கவே இவ்வளவு பயந்தால் எப்படி? ரியலாகவே அப்படி ஒரு சேர் இங்கிலாந்தில் இருக்கிறதென்றால் உங்களால் நம்ப முடிகிறதா? யோர்ஷயரில் திர்ஸ்க் என்றொரு அமைதியான ஊர். இந்த அமானுஷ்ய சேரால் அனைவரையும் திரும்பி பார்க்க வைத்துள்ளது. 300 ஆண்டுகள் பின்னோக்கி செல்வோம். 1702ஆம் ஆண்டு விடுதி ஒன்றை நடத்தி வந்தாராம் தாமஸ் பஸ்பி என்பவர். தனது மாமனார் டேனியலுடன் சேர்ந்து ஒரு கிரிமினல் நிறுவனத்தை நடத்தி வந்த தாமஸ் பஸ்பிக்கும் டேனியலுக்கும் இடையே ஒருமுறை வாக்குவாதம் எழுந்து கைகலப்பாகி டேனியலை கொன்றுவிட்டாராம் தாமஸ். விடுதியில் வைத்தே கைது செய்யப்பட்ட தாமஸ் பஸ்பி போலீசாரால் தரதரவென இழுத்துச் செல்லப்பட்டாராம். அப்போது தனது சேரில் யார் உட்கார்ந்தாலும் மரணம்தான் என சாபமெல்லாம் விட்டுச் சென்றதாக கூறப்படுகிறது. கொலை குற்றத்திற்காக தாமஸ் பஸ்பி தூக்கிலிடப்படவே அவரது உடல் விடுதிக்கு அருகே சாலையில் தொங்க விடப்பட்டுள்ளது. தாமஸ் பஸ்பி இறந்துவிட்டார். ஆனால் அவர் விட்ட சாபம் மட்டும் இன்னும் சாகவில்லை போல. சாபத்தை வெறும் வதந்தி என்று கூறி தாமஸ் பஸ்பியின் சேரில் அமர்ந்தவர்கள் எல்லாம் மோசமான தலைவிதியை சந்தித்தார்களாம். பலர் அகால மரணம் அடைந்ததாக கதைகள் உண்டு. பேய்களுடன் உரையாடுபவர்கள் நேரில் சென்று தாமஸ் பஸ்பியின் குரலை கூட ஒளிப்பதிவு செய்ததாக கூறப்படுகிறது. இறுதியில் அந்த சேரானது திர்ஸ்க் அருங்காட்சியகத்தில் ஒப்படைக்கப்பட்டுவிட்டது. தாமஸ் பஸ்பியின் விடுதி ஒரு இந்திய உணவகமாக மாறிவிட்டது. ஹாலிவுட் ஹாரர் திரைப்படங்களை விஞ்சுகிறது இந்த தாமஸ் பஸ்பியின் கதை.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.